ஹலோ கைஸ், இன்னைக்கு Selvii Cooking சேனலில் இளநீர் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து பால் நல்லா சுண்டி திக்காகும். பாயசத்துக்கு வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ பால் நல்லா சுண்டி திக்காயிடுச்சு. இப்போ அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். கண்டென்ஸ் மில்க் வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா சர்க்கரை வந்து அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கரையட்டும். பாயசத்தில் சேர்க்கறதுக்கு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து போல் முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காய்ச்சின பாலில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் சேர்க்குறப்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இளநியை வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது குடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. பால் நல்லா ஆறட்டும். இப்போ நான் வந்து ரெண்டு இளநி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இளநியை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இளநீர் பாயசத்தில் ஊற்றுறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து திக்காக எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் இப்போ பாலில் சேர்த்துக்கலாம். சேர்க்குறப்ப பால் நல்லா ஆறி இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் வந்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, இளநீர் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கப்புறம் இளநீர் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அதில் வந்து இளநீ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு குடிக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.